ஏகாக்ஷி தேங்காய் எனப்படும் ஒற்றை கண் கொண்ட தேங்காயை வீட்டில் வைக்கலாம். இது அரிதான தேங்காய் என்றாலும் வீட்டில் இதனை வைப்பதன் மூலம் அன்னை லட்சுமியின் அருள் கிடைக்கும், பணக்கஷ்டம் வரவே வராது என்பார்கள். நிதி நிலைமை சீராக இருக்க வேண்டுமானால் மகாலட்சுமியின் அருள் தேவை. அந்த வகையில் வீட்டிற்கு வருவது போல பூஜை அறையில் மகாலட்சுமியின் பாதம் வைப்பதால் பணப்பற்றாக்குறை தீரும். விநாயகரின் அம்சமான யானை பொம்மைகளை வீட்டின் வரவேற்பறையில் வைக்கலாம். ஆனால் ஜோடியாக உள்ள யானைகளைத்தான் வாங்கி வைக்க வேண்டும். இதனால் செய்வினை, திருஷ்டி, வாஸ்து பிரச்சனைகள் நீங்கி தடைப்பட்ட பணவரவு சீராகும். வலம்புரி சங்கினையும் வீட்டில் வைத்திருக்கலாம். இதனால் நல்ல அதிர்வுகளும் நேர்மறை எண்ணங்கள் வீட்டில் அதிகரித்து செல்வ செழிப்புக்கு வழிவகுக்கும். பசுவும் கன்றும் ஒன்றாக இருக்கும் காமதேனு சிலையை வரவேற்பு அறையில் வைக்கலாம். இதனால் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். வெள்ளி அல்லது பித்தளை உலோகத்தால் செய்யப்பட்ட மீன் சிலையை வீட்டின் வடகிழக்கு அல்லது கிழக்கு திசையில் வைக்கலாம். உலோகத்தால் செய்யப்பட்ட மீனை வைத்திருக்க முடியாவிட்டால் ஒரு ஜோடி மீன்களின் ஓவியத்தையும் வீட்டில் வைக்கலாம் அல்லது மீன் தொட்டியையும் வைக்கலாம். இவையாவும் பாசிட்டிவ் சூழலை வீட்டிற்குள் ஏற்படுத்தும். வீட்டில் வடக்கு திசையில் பழைய அல்லது பயனற்ற பொருட்கள் எதுவும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வடக்கு திசையில் கனமான நாற்காலிகள் அல்லது கனமான பொருட்கள் இருந்தால் உடனே எடுத்துவிட வேண்டும். எப்போதுமே வடக்கு திசை சுத்தமாக இருக்க வேண்டும். வீட்டின் நுழைவு வாசலை அடைத்திருக்கும்படி வாகனங்கள் நிறுத்தக்கூடாது. செடிகள் மரங்களும் கூடாது. வீட்டின் வாசல் சுத்தமாக அடைப்பில்லாமல் இருந்தாலே தங்கு தடையின்றி பணம் வீட்டிற்குள் வரும்.